நண்பர்களே, ஓம் நம சிவாய. நண்பர்களே, உங்கள் தினசரி ஜாதகத்தை பார்க்க இந்த சேனலுக்கு குழு சேர்ந்து அனைத்தையும் தேர்ந்தெடுக்க அறிவிப்பு மணியை அழுத்தவும். கும்ப ராசிக்காரர்களே, தயாராகுங்கள். ஏனென்றால் இப்போதே உயர்ந்த கடவுளான சிவபெருமானின் ஆசீர்வாதத்துடன் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 31 வரையிலான இந்த 17 நாட்களுக்குள் உங்கள் குடும்பத்தில் 3 பெரிய செய்திகளை பெறுவீர்கள். ஆம் நண்பர்களே, இவ்வளவு பெரிய செய்திகளைக் கேட்டு நீங்கள் மகிழ்ச்சியில் மூழ்கிவிடுவீர்கள். இந்த 3 பெரிய செய்திகளும் இந்த 17 நாட்களுக்குள் பெறப்பட உள்ளன. ஆம் நண்பர்களே, சிவபெருமானின் ஆசீர்வாதத்துடன் டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 31 வரையிலான காலம் உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நேரம். இது மிகவும் நல்ல நேரம். மற்ற அனைத்தையும் விட்டுவிட்டு இப்போதே வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இந்த நாட்களில் சிவபெருமான் உங்களிடம் மிகவும் மகிழ்ச்சியடையும் அத்தகைய நேரம் உங்களுக்கு மீண்டும் வராது. ஆம் நண்பர்களே, டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 31 வரையிலான காலம் உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தின் காலமாக இருக்கும். ஏனெனில் இந்த நேரத்தில் 10 ஆண்டுகளுக்குப் பிறகு சிவபெருமானின் ஆசீர்வாதத்துடன் அரிய யோகங்கள் உருவாகின்றன. இந்த 17 நாட்களில் உங்கள் ராசிக்காரர்களுக்கு 5 அரிய யோகங்கள் சிவயோகம், சர்வசித்தி யோகம், அமிர்த சித்தி யோகம், தான யோகம் மற்றும் ராஜ யோகம் ஒரே நேரத்தில் உருவாகின்றன. இது உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமான நேரமாக இருக்கும். நண்பர்களே, உங்கள் குடும்பத்தில் 3 பெரிய மகிழ்ச்சியான நல்ல செய்திகளை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள். இவை நீங்கள் காத்திருந்த, நீங்கள் கடினமாக உழைத்த, இரவும் பகலும் கடினமாக உழைத்த நல்ல செய்திகளாக இருக்கும். இப்போது இந்த நாட்களில் உங்கள் கடின உழைப்பின் நல்ல பலன்களை அறுவடை செய்யப் போகிறீர்கள். உங்கள் முயற்சிகள் பலனளிக்கப் போகிறது. உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. எனவே நண்பர்களே, இந்த வீடியோ எந்த 3 பெரிய நல்ல செய்திகளை நீங்கள் பெறுவீர்கள், எந்தெந்த பகுதிகளில் எப்படி சிவபெருமான் உங்கள் மீது ஆசிர்வதிக்கப் போகிறார் என்பதை உங்களுக்குச் சொல்லும். இறுதிவரை காத்திருங்கள். சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நாங்கள் விளக்குவோம். நீங்கள் பின்பற்ற வேண்டிய சில முக்கியமான விஷயங்களையும் நாங்கள் விளக்குவோம். இந்த நேரத்தை நீங்கள் அதிகம் பயன்படுத்திக் கொள்ள இந்த முன்னெச்சரிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். வீடியோவின் ஒவ்வொரு பகுதியும், வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒவ்வொரு விஷயமும் மிகவும் முக்கியமானது மற்றும் நன்மை பயக்கும்.
எனவே முழு வீடியோவையும் இறுதி வரை பார்க்க மறக்காதீர்கள். அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே இன்றைய வீடியோவை பார்க்க முடியும். இது மிகவும் அதிர்ஷ்டசாலி வீடியோ. இதை பார்க்காதவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் வருத்தப்படுவார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் குறிப்பிடத்தக்க வாய்ப்புகளை இழப்பார்கள். ஆம் நண்பர்களே, சிவபெருமானின் ஆசிர்வாதம் உங்கள் மீது எவ்வாறு பொழியும் என்பதை இந்த வீடியோ உங்களுக்குச் சொல்லும். எந்த மூன்று பெரிய செய்திகளை நீங்கள் பெறுவீர்கள், எந்தெந்த பகுதிகளில் என்பது பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். வீடியோவை தொடங்குவோம். முதலில் சிவபெருமானின் உண்மையான பக்தர்கள் வீடியோவை விரும்ப வேண்டும். சிவபெருமானின் ஆசிகளைப் பெற கருத்துக்கள் பிரிவில் ஹர் ஹர் மகாதேவ் ஜெய் போலேநாத் என்று இதயத்திலிருந்து எழுத மறக்காதீர்கள். அவரது ஆசிர்வாதம் எப்போதும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தினர் மீதும் இருக்கட்டும். எனவே நண்பர்களே, நேரத்தை வீணாக்காமல் அது எப்படி இருக்கும் என்பதை பற்றி பேசுவோம். உயர்ந்த கடவுளான சிவபெருமானின் ஆசியுடன் டிசம்பர் 17 நாட்கள் கும்ப ராசிக்கு மிக முக்கியமானவை. ஆரம்பிக்கலாம். நண்பர்களே, டிசம்பர் 15 முதல் டிசம்பர் 31 வரையிலான இந்த காலம் சிவபெருமானின் அருளால் மிகவும் அதிர்ஷ்டமான நேரம் என்பதை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். ஆம் நண்பர்களே, இந்த நேரத்தில் உங்கள் விதியின் முழு ஆதரவையும் பெறுவீர்கள். உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்கப் போகிறது. இப்போது நீங்கள் உண்மையிலேயே சிவபெருமானின் அருளை பெறுகிறீர்கள் என்பதை நீங்களே உணர்வீர்கள். ஆம் நண்பர்களே, இந்த நேரத்தில் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நன்மை பயக்கும் நிலையில் இருக்கும். கிரகங்களின் மாறிவரும் இயக்கங்களும் நட்சத்திர கூட்டங்களில் ஏற்படும் குறிப்பிடத்தக்க மாற்றங்களும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரும் நன்மைகளை தரும். அதே நேரத்தில் கடந்த சில நாட்களாக நீங்கள் செய்த அனைத்து கடின உழைப்பும் பலனை தரும் என்பதையும் இந்த நேரம் உங்களுக்கு உணர்த்தும். உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை பெறுகிறீர்கள். நீங்கள் எதை மேற்கொண்டாலும் உங்கள் அனைத்து பணிகளும் நிறைவடையும். வாருங்கள் நண்பர்களே, கிரக பெயர்ச்சிகள் தொலைதூர உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நீங்கள் மீண்டும் தொடர்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதை குறிக்கின்றன. இந்த தொடர்புகள் உங்களுக்கும் அவர்களுக்கும் நன்மை பயக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்தாலும் அது ஒவ்வொரு துறையிலும் நன்மைகளை தரும். கல்வி, வேலைவாய்ப்பு, வணிகம் மற்றும் வர்த்தகம் மகத்தான வெற்றியை தரும். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், இந்த நேரத்தில் உங்கள் ஆற்றலையும் நேரத்தையும் நீங்கள் அதிகம் பயன்படுத்த வேண்டும். இதனால் நீங்கள் குறிப்பிடத்தக்க நன்மைகளையும் நிதி ஆதாயங்களையும் பெறலாம். நீங்கள் குறிப்பிடத்தக்க வெற்றியை அடைய முடியும். ஏனென்றால் கால ஓட்டமும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவும் இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரும் வெற்றியை தரும்.
இந்த நேரத்தில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு லாபகரமான சாதனைகளை தரும் என்று நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம். உங்கள் வேலையின் ஒவ்வொரு அம்சத்தையும் நீங்கள் கருத்தில் கொண்டு அதில் உழைக்க வேண்டும். லாபத்திற்கான புதிய வழிகள் உங்களுக்காக திறக்கும். நிதி கையகப்படுத்தல் தொடர்பான புதிய ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். இது உங்கள் நிதி நிலையை வலுப்படுத்தும். எந்த வாய்ப்பையும் நழுவ விடாதீர்கள். மேலும் உங்களிடம் ஏதேனும் நிலுவையில் உள்ள பணம் இருந்தால் அல்லது ஒருவருக்கு பணம் கொடுத்திருந்தால் அவற்றை நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். நிலுவையில் உள்ள பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். இது உங்கள் நிதி நிலைமையை வலுப்படுத்தும். இந்த நேரத்தில் லாபத்துடன் தொடர்புடைய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. லாபத்துடன் தொடர்புடைய அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. எனவே நேரத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் உங்கள் வேலையில் நீங்கள் முழுமையாக அர்ப்பணிப்புடன் இருப்பது உங்களுக்கு புதிய சாதனைகளை உருவாக்குகிறது. உங்களுக்கு தன்னம்பிக்கை மற்றும் தன்னம்பிக்கைக்கு எந்த குறையும் இருக்காது. நீங்கள் ஆற்றல் நிறைந்தவராக இருப்பீர்கள். ஏதாவது சாதிக்க வேண்டும் என்ற உங்கள் ஆசை இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். வெளிநாட்டில் வேலை செய்ய விரும்புபவர்கள், வெளிநாட்டில் படிக்க விரும்புபவர்கள் அல்லது சொந்தமாக தொழில் தொடங்க விரும்புபவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் வெளிநாடு செல்வது தொடர்பான நல்ல செய்திகளை பெறலாம். உங்கள் கனவு நனவாகலாம். கூடுதலாக நெருங்கிய உறவினர்கள் அல்லது நண்பர்களின் வருகை வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை கொண்டுவரும் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறோம். உங்கள் பெரும்பாலான நேரத்தை பக்தியில் செலவிடுவீர்கள். ஆடம்பரமாக செலவிட வேண்டும் என்ற உந்துதலையும் உணர்வீர்கள். பெரியவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களை மன அழுத்தத்திலிருந்து விடுவித்துவிடும். உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், உங்கள் பெரியவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். உங்கள் எல்லா விருப்பங்களும் நிறைவேறும். மேலும் உங்கள் துறையில் நீங்கள் பயனடைவீர்கள். எனவே அவற்றை அவமதிக்காதீர்கள். சேவை மனப்பான்மையை காத்துக்கொள்ளுங்கள். வெற்றி உங்கள் வழியில் எவ்வாறு வரும் என்பதை நீங்களே காண்பீர்கள். இன்னொரு விஷயம், தவறான சகவாசத்தை விட்டுவிடுங்கள். இது உங்களுக்கான ஒரு எச்சரிக்கை கதை. நீங்கள் தவறான சகவாசத்தில் இருந்தால், தவறான உணவை விட்டுச் சென்றால், உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு தீவிரமாக மாற்றுவீர்கள் என்பதை நீங்களே காண்பீர்கள். அது வாழ்க்கையை மாற்றும். தவறான சகவாசத்தை விட்டுச் செல்வது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நண்பர்களே, இன்னொரு விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த நேரம் தங்கள் வாழ்க்கையில் புதிதாக ஏதாவது செய்ய விரும்புவோருக்கு, வித்தியாசமாக ஏதாவது செய்ய விரும்புவோருக்கு மிகவும் நல்லது.
நீங்கள் ஒரு வலுவான விருப்பத்துடனும் உறுதியுடனும் ஒரு தொழிலை தொடங்க விரும்பினால் அதைச் செய்யுங்கள். நீங்கள் நிச்சயமாக வெற்றியை அடைவீர்கள், ஏனென்றால் அதிர்ஷ்ட ஓட்டம் உங்களுக்கு சாதகமாக உள்ளது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கும் எந்த முயற்சியும் வெற்றி பெறும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். ஒரு வாகனம், சொத்து அல்லது வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. இது உங்களுடையதாகவும் இருக்கலாம். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். நீங்கள் நிச்சயமாக உங்கள் பணத்தை திரும்பப் பெறுவீர்கள். புதிய சாதனைகளை அடைவீர்கள். கூடுதலாக வீட்டில் மத அல்லது சுப நிகழ்வுகள் நடைபெறலாம். இந்த நேரத்தில் உங்கள் முதன்மை கவனம் மத நிகழ்வுகளாக இருக்கும். நீங்கள் பெரும்பாலும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். இது உங்களுக்கு ஆன்மீக மகிழ்ச்சியை தரும். மேலும் உங்கள் குழந்தைகள் குறிப்பிடத்தக்க சாதனைகளை அடைவார்கள். அவர்களின் வளர்ப்பை பற்றி நீங்கள் பெருமைப்படுவீர்கள். இது ஒரு அற்புதமான நேரமாக இருக்கும். உங்கள் குழந்தை கருப்பையை விட உயரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் நண்பர்களே, எச்சரிக்கையாக, பணம் வரும், ஆனால் சில செலவுகள் அதிகமாக இருக்கலாம். நீங்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை செலவிட வேண்டும். யாருக்கும் பணம் கொடுப்பதை தவிர்க்கவும். நீங்கள் ஒருவருக்கு பணம் கொடுத்தால் அது எப்போது திரும்பப் பெறப்படும் என்பதை உறுதிப்படுத்த மறக்காதீர்கள். இல்லையெனில் பணம் சிக்கிக் கொள்ளக்கூடும். உங்கள் கோபத்தையும் ஈகோவையும் கட்டுப்படுத்துங்கள். நீங்கள் உணர்ந்திருக்கலாம், தவறான நடத்தையை தவிர்க்கவும். சில நேரங்களில் உங்கள் கோபம் மிகவும் நம்பிக்கைக்குரிய பணிகளைக் கூட அழிக்கக்கூடும். இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்கள் மற்றும் குறிப்பிடத்தக்க வெற்றிகளுக்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனவே உங்கள் கோபத்தையும் ஈகோவையும் கட்டுக்குள் வைத்திருங்கள். இனிமையான நடத்தையை பேணுங்கள். உங்கள் அனைத்து பணிகளும் வெற்றிகரமாக இருக்கும். மேலும் கவனமாக வாகனம் ஓட்டுவதும் மின் சாதனங்களில் இருந்து தூரத்தை பராமரிப்பதும் நன்மை பயக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த நேரத்தில் உங்கள் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எனவே கேளுங்கள், இந்த நேரம் உங்கள் காதல் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதாக தெரிகிறது. உங்கள் துணையிடமிருந்து உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியையும் ஆற்றலையும் உயர்த்தும். இந்த நேரத்தில் நீங்கள் அவர்களுக்கு ஒரு பரிசு வழங்கலாம். என்ன நடக்கும்? இது உங்கள் நெருக்கத்தை அதிகரிக்கும் மற்றும் உங்கள் காதல் உறவை வலுப்படுத்தும். நீங்கள் ஒருவரை நேசித்து உங்கள் அன்பை வெளிப்படுத்தினால் உங்கள் காதல் உறவும் திருமண உறவாக மாறும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் நீங்கள் குடும்ப அங்கீகாரத்தை பெறுவீர்கள். இந்த காதல் உறவோ திருமண உறவாக மாறும். மேலும் குழந்தை இல்லாத தம்பதிகள் ஒரு குழந்தையை பெற்ற மகிழ்ச்சியை அனுபவிப்பார்கள். இந்த நேரத்தில் வீட்டில் சிரிப்பு சத்தம் எதிரொலிக்கும்.
திருமணமாகாத தம்பதிகளுக்கு சில திருமண திட்டங்கள் வரக்கூடும். திருமண வாய்ப்புகள் எழும். எனவே இந்த நேரம் காதல் கண்ணோட்டத்தில் மிகவும் நல்லதாக இருக்கும். நண்பர்களே, உங்கள் தொழில், உங்கள் கல்வி, நிதி நிலைமை, வேலை பற்றி பேசினால் குடும்ப கண்ணோட்டத்தில் இந்த நேரம் நல்லது என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் நீங்கள் ஒவ்வொரு துறையிலும் வெற்றியை அடைய முடியும். உங்கள் தொழிலில் உங்களை ஆதரிப்பவர்கள், உங்கள் தொழிலுக்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும் என்பதன் அர்த்தம் பெரும்பாலான தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் இருந்தால் அதையும் நீங்கள் தொடங்க முடியும். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் பதவி உயர்வு போன்ற வாய்ப்புகள் உள்ளன. உயர் அதிகாரிகளுடனான உறவுகள் நன்றாக இருக்கும். இதன் பொருள் உங்கள் நல்ல குணமும் உங்கள் வேலையில் முழுமையான அர்ப்பணிப்பும் உங்கள் மேலதிகாரிகளுடனான உங்கள் உறவை மேம்படுத்தும். மேலும் நீங்கள் பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். உங்கள் நல்ல நேரத்தையும் வெற்றியையும் பார்த்து உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் பொறாமைப்படுவார்கள். நீங்கள் விரும்பும் வேலையை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. ஏற்கனவே வேலையில் இருப்பவர்கள் தங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்து நல்லதை தேட வேண்டும். அவர்கள் பயனடைவார்கள். போட்டித் தேர்வுகள் மூலம் வேலை தேடுபவர்களும் தங்கள் கனவுகள் நனவாகும் என்பதைக் காண்பார்கள். இந்த நேரத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் முன்பு முயற்சி செய்திருந்தால், போட்டித் தேர்வுகளை எடுத்திருந்தால் அல்லது வேலை நேர்காணல்களில் பங்கேற்றிருந்தால் நீங்கள் நேர்மறையான முடிவுகளைக் காண்பீர்கள். அரசு வேலைகளில் இருப்பவர்கள் அதிக பணிச்சுமை காரணமாக சில மன அழுத்தத்தை அனுபவிக்கலாம். அவ்வப்போது இடைவெளி எடுத்துக்கொள்ளுங்கள். அரசு வேலைகளுக்கு தயாராகுபவர்கள் தங்கள் வேலையை தொடர வேண்டும். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். பிரச்சினைகள் தீர்க்கப்படும், வெற்றியும் வரும். நீங்கள் பயனடைவீர்கள். உங்களுக்கு வேலை கிடைக்கும் ஒரு காலம் வரும். எனவே கடின உழைப்பிலிருந்து பின்வாங்காதீர்கள். மேலும் வீடியோவில் நாம் முன்பு குறிப்பிட்டது போல வெளிநாட்டில் படிக்க, வெளிநாட்டில் வேலை செய்ய அல்லது வணிகம் செய்ய கனவு காண்பவர்கள் தங்கள் கனவுகள் நனவாகும் என்பதைக் காண்பார்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். ஏனெனில் செல்வம் ஈட்டுவதற்கு பல வாய்ப்புகள் உள்ளன. சமூக ஊடகங்கள், கலை உலகம் மற்றும் பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்கள் குறிப்பிடத்தக்க லாபத்தை காண்பார்கள். சொத்து தொடர்பான வணிகங்கள் அதிக லாபம் ஈட்டும். உற்பத்தித் துறையில் ஈடுபட்டுள்ளவர்கள் சிறியதாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பயனடைவார்கள். ஏனெனில் அவர்களின் செல்வம் உயரும். யாரை பற்றியும் எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பது மட்டுமே ஒரே நிபந்தனை. யாரையும் பற்றி தவறாக நினைக்காதீர்கள். நீங்கள் யாரையும் பற்றி தவறாக நினைக்கவில்லை என்றால் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
வெற்றியை அடைவதற்கான அடிப்படை மந்திரம் இது. இதை மனதில் கொள்ளுங்கள். அது வணிகமாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பு, தொழில் அல்லது கல்வியாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொரு துறையிலும் வெற்றியைக் காண வாய்ப்புள்ளது. உங்கள் நேசத்துக்குரிய ஆசைகள் நிறைவேறும். உங்கள் உடல் நலத்தை பொறுத்தவரை நண்பர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். சோர்வடைய வேண்டாம். சீரான உணவை பராமரிக்கவும். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவாக வைத்திருக்கவும். காலை நடைப்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். இயற்கையில் சிறிது நேரம் செலவிடுங்கள். தியானம், யோகா மற்றும் பிராணயாமா பயிற்சி செய்யுங்கள். ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருங்கள். எனவே நண்பர்களே, அடுத்த ஜாதக வீடியோவில் சந்திப்போம். நன்றி.